இந்த காணொளியை காண வந்திருக்கும் உங்களுக்கு ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி பூஜா யந்திரத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த காணொளியில நம்ம பார்க்க போற விஷயம் ஸ்ரீ சுதர்சனம். சுதர்சனம் அப்படின்றது என்னன்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு தெரியல, அதை பத்தி நாங்க விரிவா சொல்றோம். திருமாலின் முக்கியமான அடையாளங்கள் இல்ல ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா சங்கு, சக்கரம். ஸோ பெருமாளுக்குரியது அப்படின்னாலே அவருடைய ஒரு புறம் சங்கும் ஒரு புறம் வலதுபுறம் சக்கரமும் இருக்கும். இந்த சக்கரம் இருக்கு பாத்தீங்களா, நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த மகாபாரதம்லாம் பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், கிருஷ்ணரோட ஆயுதம் பாத்தீங்கன்னா ஒரு சக்கரம் தான் வச்சிருப்பாரு. சோ இந்த சக்கரம் இருக்கு பாருங்க, இதுதான் வந்து சுதர்சனம் அல்லது சுதர்சனர் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதை வந்து சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பெருமாள் கோயில்கள்ல சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சந்நிதியே இருக்கும். ஸோ சக்கரத்தாழ்வார் அப்படின்ற பெயர்ல வணங்கப்படுறதும் இந்த திருமாலோட சக்கரம் தான். இந்த ஸ்ரீ சுதர் சுதர்சனத்துக்குரிய மந்திரங்களை கூறி வழிபடும் பொழுது, சுதர்சன ஹோமங்களை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் திருமாலை வழிபடுவதற்கு சமமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த சுதர்சனம் எந்திர வடிவில் வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த சுதர்சனர், அதாவது இந்த சக்கரத்தாழ்வார் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமாலோட தசாவதாரங்கள்ல வராக அவதாரமும் நரசிம்ம அவதாரமும், இந்த இரண்டு அவதாரங்களுடைய குணங்களை ஒருங்கே பெற்றவர் தான் இந்த சுதர்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரத்தாழ்வார். இந்த சுதர்சனத்தை நாம் வணங்கும் பொழுது எதிரிகளால் ஏற்படும் பயம் நீங்கும், தடைகள் நீங்கும், நம் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை பிறக்கும். சோ எதிரிகளோட பயம் அப்படின்றது இருக்கவே இருக்காது, ஞானம் தெளிவடையும். சோ பயம் நீங்கி ஞானம் தெளிவடையும் பொழுது தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், வாழ்க்கை முறையாகட்டும், நாம் எடுக்கும் முடிவுகளும் நல்ல முறையில் சிறந்த முறையில் நடந்து நம் வாழ்க்கை நல்ல ஏற்றம் பெறக்கூடும். சோ எதிர்மறை சக்திகள் எதையுமே நம்மளை அண்ட விடாது. அதுதான் இந்த சுதர்சனத்தை வணங்குவதால் கிடைக்கும் சிறப்புகள் நமக்கு. எதிரிகளால் உண்டாகும் பயம் நீங்கி ஞானம் பிறந்து தடைகள் நீங்கி செல்வ செழித்தோங்கும். செல்வம் உங்கள் வீடுகளில் செழித்தோங்க தொடங்கும்.
இந்த சுதர்சனத்தை வணங்கும் பொழுது எதற்கு இணையான பலன்கள் கிடைக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த சக்கரத்தாழ்வார், அதாவது இந்த ஸ்ரீ சுதர்சனரை நாம் வணங்கும் பொழுது நான்கு வேதங்களை வணங்கிய பலன் கிடைக்கும், பஞ்ச பூதங்களை வணங்கிய பலன் கிடைக்கும், அஷ்டலக்ஷ்மிகளை வணங்கிய பலன் கிடைக்கும், எட்டு திசைகளையும் வணங்கிய பலன் கிடைக்கும். இந்த ஸ்ரீ சுதர்சனர் அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி நாம வணங்கி வரும் பொழுது பதினாறு வகை செல்வங்களும் கிடைக்கப்பெறும், குறைவின்றி கிடைக்கப்பெறும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த ஸ்ரீ சுதர்சனருக்கு எட்டு முதல் முப்பத்தி ரெண்டு கரங்கள் இருப்பதாக பல்வேறு இடங்களில் வரலாறுகளில், அதாவது புராணங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவா சொல்றது வந்து சுதர்சனர் வந்து பதினாறு கரங்களை உடையவர் அப்படின்னு சொல்றது. இந்த சுதர்சனர், இந்த சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரோட அந்த பதினாறு கரங்களும் பதினாறு விதமான ஆயுதங்களை கொண்டிருக்கும். ரொம்பவே மிக சிறப்பான அம்சம் இது. நீங்க சக்கரத்தாழ்வாரை நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியும், பதினாறு கரங்களும் பதினாறு விதமான ஆயுதங்களை கொண்டிருக்கும். அதுதான் எதிரிகளை அழிக்க வல்லது ஸ்ரீ சுதர்சனம். சோ அப்பேற்பட்ட ஸ்ரீ சுதர்சனத்தை நம்ம வீடுகள், தொழில் நிறுவனங்கள், வியாபார நிறுவனங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல எந்திர வடிவில் நாம் வைத்து வழிபடும் பொழுது அளப்பரிய பலன்களை பெறலாம். தடைகள் அனைத்தும் நீங்க பெறும். ஸ்ரீ சுதர்சனத்தை இந்த எந்திர உலகில் பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்லுவாங்க, எந்திரங்களின் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுதர்சன யந்திரம் அப்படின்றது எந்திரங்களின் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்களோட தனிப்பட்ட அனுபவத்துல எந்திரங்களின் ராணி அப்படின்னு நாங்க வந்து சூலினி துர்கா எந்திரத்தை சொல்லுவோம். இந்த சுதர்சன யந்திரத்துக்கு பேரே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்திரங்களின் ராஜா, மந்திர தந்திர யந்திரங்களின் ராஜா. அந்த அளவுக்கு பலம் பொருந்தியது இந்த ஸ்ரீ சுதர்சன யந்திரம். சோ அப்பேற்பட்ட இந்த சுதர்சன யந்திரத்தை பற்றிய தகவல்களை அது எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் இப்போ நம்ம இந்த காணொலியில தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் பாருங்க, இதுதான் ஸ்ரீ சுதர்சன மகா யந்திரம். இது வந்து நம்ம பாலிஷ் பண்றதுக்கு முன்னாடி செம்பு தகடுல நம்ம எழுதியிருக்கும் போது இப்படிதான் இருக்கும். இது பாக்குறீங்க பாருங்க, இது வந்து சுதர்சன சக்கரம். இது வந்து வேலைப்பாடு அதிகம், விலையும் ரொம்ப அதிகம். இது நம்ம ஏதாவது வாடிக்கையாளருக்கு செய்யும் பொழுது தனியா ஒரு காணொலியில பதிவு பண்றோம் இந்த சுதர்சன சக்கரத்தை பத்தி. இந்த சுதர்சன யந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு இன்ச்சு பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பழைய யந்திரம் இது.
ஸோ சக்கரத்தாழ்வார் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, இதுதான் சக்கரத்தாழ்வாரோட படம். ஸ்ரீ சுதர்சனர் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரத்தாழ்வார். இந்த படங்களையும் இந்த யந்திர சுதர்சன மகா யந்திரத்தோட சேர்த்து வச்சு நம்ம வீடுகளில் பூஜை அறையில் வழிபாடு செய்யலாம். ஸோ இது வந்து ஸ்ரீ சுதர்சன மகா யந்திரம். ஸ்ரீ சுதர்சன மகா யந்திரம் வெள்ளி பாலிஷ் செஞ்சு ஃப்ரேம் பண்ணதுக்கப்புறம் ஃபினிஷ்டு ப்ராடக்டாக வந்து இப்படி தான் வரும். இது ஒரு வாடிக்கையாளருக்கு வந்து நம்ம அனுப்பிச்சு வச்சாச்சு இந்த யந்திரத்தை. ஸோ அவரோட வியாபார நிறுவனத்துக்கு வழிபா மாட்டி வழிபாடு செய்யறதுக்காக அவர் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறாரு. ஸோ ஸ்ரீ சுதர்சன மகா யந்திரம் அப்படின்றது இப்படிதான் வரும். இதுல வந்து சுதர்சன காயத்ரி யந்திரம், முக்கியமான மூல மந்திரம் எல்லாமே வந்துடும். ஸோ உங்களுக்கும் இந்த ஸ்ரீ சுதர்சன மகா யந்திரத்தை வழிபாடு செய்யணும், உங்க வாழ்க்கையில நல்ல ஏற்றங்கள் உண்டாகும் அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சுன்னா ASHTALAKSHMI Pooja யந்திரத்தை தொடர்பு கொள்ளுங்க. வெளியூர்ல இருக்கவங்களுக்கு நாங்க கொரியர் மூலமாகவும் அனுப்பிச்சு வைப்போம். ரொம்ப முக்கியமான விஷயம், எங்ககிட்ட ஹேண்ட் கார்விங் தான், ரெடிமேட் கிடையாது. அப்புறம் உங்களோட ஜனன ஜாதக அடிப்படையில ஃபுல்லி கஸ்டமைஸ்டு பண்ணி யந்திரங்கள் செய்து கொடுப்போம் நாங்க. அதுதான் எங்க ASHTALAKSHMI Pooja யந்திரத்தோட சிறப்பம்சமே. இந்த சுதர்சன மகா யந்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த யந்திரத்துக்கு மட்டும் நம்ம கற்பூர ஆரத்தி காமிச்சு வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி துளசியும் தாமரையும் சாத்தியும் வழிபாடு செய்யலாம். அந்த பூஜை முறைகள்லாம் நாங்களே கற்றுக் கொடுப்போம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இனிய வணக்கங்கள்.